அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்றைய சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு மேல் பூச நட்சத்திரம் பிறக்க இருக்கு. பூச நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேர்ந்து இணையக்கூடிய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளோடு ஆடிப்பெருக்கு சேர்ந்திருக்கிற சமயத்துல நாம எந்த ஒரு செயல்பாட்டை தொடங்கினாலும் அது நமக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்குமா. இந்த நேரத்துல நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் பல மடங்கு பலனை கொடுக்கும். இவ்வளவு அற்புதமான இந்த நாளை நாம தவற விடலாமா? சரி, இன்றைய தினம் நம்முடைய வீட்டுல செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா என்ன வழிபாடு செய்யலாம்? ஆடிப்பெருக்கான இன்னைக்கு செய்ய வேண்டிய குபேர வழிபாடை பத்தி இப்ப நாம பாத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆகஸ்ட் 3ஆம் தேதியான இன்றைய சனிக்கிழமை ஆடி 18. இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும். உங்களோட வீட்டுல குபேரது திருவுருவப்படம் அல்லனா குபேர பொம்மை, சிலை எது இருந்தாலும் சரி அதை வழிபாட்டுக்கு பயன்படுத்துங்க. சில பேர் வீட்டுல குபேர நாணயம், குபேர விளக்கு கூட வச்சிருப்பாங்க. அதெல்லாம் இருந்தா இன்றைய தினம் முறையா உங்களுடைய வீட்டுல குபேர பூஜை நீங்க பண்ணலாம். அதாவது குபேரர் படத்துக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு விளக்கு ஏற்றி வைத்துட்டு குபேரருக்கு பாசிப்பயிரால செஞ்ச இனிப்பு நெய்வேத்தியம் வைங்க. அந்த பாசிப்பயிர்ல வெல்லம், நெய் இவைகளை சேர்த்து இனிப்பு பலகாரத்தை தயார் பண்ணிக்கோங்க. இதை நெய்வேத்தியமா குபேரருக்கு வச்சுட்டு ஒரு சில்வர் பாத்திரம் இல்லைன்னா பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதுல ஒவ்வொரு குபேர நாணயங்களாக சத்தம் எழுப்பும்படி போட்டு 108 முறை ஓம் குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா உங்களுடைய வீட்டுல செல்வ வளம் பல மடங்கு பெருகும் அப்படின்றது ஐதீகம். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். வீட்டுல தங்கமும் வைரமும் வைடூரியமும் சேர தொடங்கிடும். ஆமாங்க, அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அந்த கடவுள் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். கவலைப்படாதீங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்துட்டு ஒரு சில்வர் பாத்திரத்துல 108 ஒரு ரூபாய் நாணயங்களை போட்டு சத்தம் எழுப்பி குபேர மந்திரத்தை சொல்லி நாம இப்ப சொன்ன முறையில அர்ச்சனை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும். ஓம் குபேராய நமக அப்படின்னு சொல்லி போடுங்க, சரிங்களா? நாம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளுக்கு நம்ம பூஜை அறையில இருக்கிற பொருட்கள் முக்கியம் இல்ல, மனதில் இருக்கிற நம்பிக்கை தான் முக்கியம். இன்னைக்கு ஆடி பெருக்கு நீங்க எதை செஞ்சாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படின்றத மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த வழிபாடு பலன் பல மடங்கா பெருகி பல மடங்கு பலனை உங்களுக்கு கொடுத்து பல மடங்கு வருமானத்தை அதிகரிக்கும். நம்பிக்கையோடு வழிபாட்டை மேற்கொள்றவங்க ஏமாற்றப்பட்டதே கிடையாதுங்க. இன்னைக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னு மனநிறைவோடு நீங்க ஒரு பிரார்த்தனை வச்சாலே போதும், அந்த பிரார்த்தனை உங்களுக்கு பல மடங்கு நன்மையை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவங்க இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பயனடைங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் இந்த குபேர வழிபாட்டை யாரெல்லாம் இன்னைக்கு மேற்கொள்ள போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.